யாழ் குடநாட்டில் நேற்று முன்தினம் பெய்த கனமழை காரணமாக தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி ஐந்து வீட்டு திட்ட குடியிருப்பில் உள்ள வீடொன்று பகுதி அளவில் இடிந்து விழுந்துள்ளது. இந்த அனர்த்தமானது நேற்று முன்தினம் காலையில் இடம்பெற்றுள்ளது. அனர்த்தத்தால் எவருக்கும் பாதிப்புகள் ஏற்படாத போதிலும் வீட்டின் ஏனைய பகுதிகளும் இடிந்து விழும் அபாய நிலையில் காணப்படுகின்றன. அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த தென்மராட்சி பிரதேச செயலர் பிரான்சிஸ் சந்திரா சத்யசோதி அனர்த்த நிலைமைகளை பார்வையிட்டதோடு உடனடி உதவிகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்தார்.
நாங்கள் நாவற்குழி ஐந்து வீட்டு திட்டத்தில் இருக்கிறோம். குளத்துக்கு பக்கத்தில் எங்களோட வீடு இருக்குது. நேற்று சரியான மழை கா காற்றோட சுவர்கள் என்கின்ற ஒரு பகுதி அப்படியே இடிஞ்சு வீட்டுக்குள்ளே விழுந்துட்டுது. அதால் இப்போ எங்களுக்கு அதுக்குள்ளே வந்து இருக்கவும் இயலாது, சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். மற்றது இங்கே என்ன வ இப்போ வந்து பார்த்தவ எல்லாரும் ஜிஎஸ்ஆர் பிரதேச செயலகத்தில் இருந்து எல்லாரும் வந்து பார்த்திருக்கணும், அதுக்கு சொல்லியிருக்கணும், அதுக்கேற்ற நடவடிக்கை எடுப்போம். ஆனால் ஆனாலும் எனக்கு சரியான இப்போதைக்கு எனக்கு சரியான கஷ்டம், இந்த வீட்டுக்குள்ளே இருக்க இயலாது. மற்றது வந்து வர்த்தக்கார பிள்ளைய வச்சிருக்கிறேன். எனக்கு சுவர்கள் இருக்குது, புண்ணுகள் இருக்குது. பயந்து பயந்து தான் இன்றைக்கு சமைக்கல, மத்தியானம் பயந்து கொண்டிருக்கிறேன்.